ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் GUDIYATTAM KUMAR. என்னடா குரூப்பா நின்றுட்டு இருக்காங்களே அப்படின்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 சூப்பரான நிகழ்ச்சி. அந்த 3 நிகழ்ச்சிக்கும் சேர்த்து ஒரே கேக் வந்து நாங்கள் celebration பண்ண போறோம். பட்ஜெட் கம்மியாக வந்து பண்றோம். அந்த 3 சிறப்பு நிகழ்ச்சியும் ஒன் பை ஒன்னா சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் சிறப்பு நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா என்னுடைய இரண்டாவது மகள் மைதிலி. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பிறந்த நாள். நிறைய பேர் வந்து சோசியல் மீடியால வந்து வாழ்த்து சொல்லிட்டு இருக்கீங்க, இப்பயும் வாழ்த்து சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. நிறைய வாழ்த்து போஸ்ட்டும் போட்டுட்டு இருக்கீங்க, கால் பண்ணியும் வாழ்த்திருக்கீங்க. உங்கள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய மைதிலி சார்பாகவும் எங்க குடும்பத்தின் சார்பாகவும் என் சார்பாகவும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அவங்களுக்கு இன்னைக்கு வந்து பிறந்த நாள். அந்த பிறந்த நாள் செலிப்ரேஷனுக்கு இந்த கேக்கு. அடுத்ததா ரெண்டாவது சந்தோஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய மூன்றாவது மகள் கே ரோஷினி. அவங்க வந்து இன்னைக்கு 10ஆம் வகுப்பு பொது தேர்வுல வந்து பார்த்தீங்கன்னா 500க்கு 437 மதிப்பெண் பெற்றிருக்காங்க. ஸோ இந்த நேரத்தில் வந்து நான் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். அவங்க சொல்லி அடிச்ச கில்லி என்ற மாதிரி 400க்கு மேல எடுக்க போறோம்பா அப்படின்னு சொல்லிட்டு சவாலா சொன்னாங்க. அதே போல 437 மதிப்பெண் எடுத்து 87% வந்து தேர்ச்சி பெற்றிருக்காங்க. இந்த நேரத்துல ரொம்ப நன்றி. Thank you, thank you. இது நேஷனல் மேல்நிலை பள்ளி அவங்க அத்தனை வாத்தியாருக்கும் டீச்சர்ஸுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்றேன். ஏன்னா அவங்க இல்லைன்னா இந்த அளவுக்கு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருக்க முடியாது. அந்த ஸ்கூல் நிர்வாகி அனைவருக்கும் இந்த நேரத்தில் எங்கள் குடும்பத்து சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறேன் நேஷனல் ஸ்கூலுக்காக. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய உறவினரோட பையன் இவன், என்னுடைய அத்தை பையனுடைய பையன். அவனும் வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு பொது தேர்வுல 500க்கு 404 இல்லப்பா, வாழ்த்துக்கள். ஸோ இவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிறப்பாக வந்து படித்து 500க்கு 404 மதிப்பெண் எடுத்திருக்காங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட சேர்ந்து சிறப்பாக கொண்டாடுறதுக்காக தான் இந்த சின்னதாக ஒரு கேக்கு வந்து நாங்கள் வந்து வெட்டலான்னு இருக்கோம். ஸோ எப்பவும் போல எல்லா விசேஷத்துக்கும் முதல் ஆளாக வந்து கடைசி ஆளாக போவார் பார்சல் வாங்கிக்கின்னு. நம்ம சசி அண்ணன் வந்திருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அத்தீஸ் வந்திருக்காரு. அத்தீஸ் வந்து இவரோட தம்பி.
இவரோட தம்பி.
நீ என்னப்பா படிக்கிற?
8.
எயித்து போக போறீங்களா இப்போ?
ஆமா.
எயித்து வந்து போக போறாரு. இன்னும் 2 வருஷம் கழிச்சு தான் இவருக்கு துர்கா கச்சேரி நடக்க போகுது. ஆனால் இப்போ கிடையாது. பிரசாந்த் வந்திருக்காரு. அவருடைய பிரசாந்தோடைய அழகே வந்து அந்த ஹேர் ஸ்டைல் தான். அந்த ஹேர் ஸ்டைல் பாருங்க, காட்டு நல்லா.
காட்டுமா.
அந்த ஹேர் ஸ்டைல் தான் வந்து ரொம்ப அழகு. அதனால அவரும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்காரு. இது வந்து ஒரு எளிமையா கொண்டாடுறதுக்காக தான் சிம்பிளா நாங்க வந்திருக்கோம். இன்னொரு ஃபங்க்ஷன் நம்ம சேனல்ல இருக்க போகுது, அதாவது இன்னும் விரைவில் நடக்க போகுது பிரம்மாண்டமா. இது கொஞ்சம் கிராண்டா பண்ணலாம்னு ஐடியா வச்சிருக்கேன். அந்த நிகழ்ச்சி என்னன்றதை இந்த வீடியோவோட இறுதியில நான் சொல்றேன். அடுத்ததான் வந்து மைதிலி உங்களுக்கே தெரியும், ரோஷினி தெரியும், என்னோட மனைவி தெரியும், எங்க அம்மா பார்த்துங்க அப்படியே கொஞ்சம் கோபமா இருக்காங்க, பெரிய கேக்கா வாங்கலையே அப்படின்ட்டு. அடுத்த முறை நம்ம வாங்கிடலாம். நான் உங்கள் GUDIYATTAM KUMAR. இந்த நிகழ்ச்சி தான் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. முதல்ல வந்து கேக்கு வெட்டிட்டு பேட்டி கேட்கறதா இல்ல பேட்டி கேட்டு கேக் வெட்டுறதா தெரியல, எப்படி செய்யலாம்?
பேட்டி கேட்டு அப்புறம்
ஆமா, ஏன்னா அப்பதான் வீடியோ நீங்க இன்ட்ரெஸ்டா பார்ப்பீங்க. அதனால வந்து சசி அண்ணன்கிட்ட இருந்து வருவோம். அண்ணா, உங்ககிட்ட ஒரு சில கேள்விகள். மைதிலிக்கு வந்து இன்னைக்கு பிறந்த நாள், அதை பத்தி 2 வார்த்தை புகழ்ந்து.
Gudiyattam Kumar அவர்கள் இரண்டாவது உங்களுக்கு இன்று பிறந்த நாள். கேக்கு வேண்டி கொண்டாடுறோம். இப்போ நாங்களும் வந்து அவங்களுக்கு வாழ்த்து சொல்லிடுறேன். மைதிலி அவர்களுக்கு பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
அடுத்ததா பார்த்தீங்கன்னா என்னுடைய மூணாவது மகள் வந்து இன்னைக்கு 10ஆம் வகுப்பு பொது தேர்வுல தேர்ச்சி பெற்றிருக்காங்க. அதை பத்தி அவங்கள ஒரு ரெண்டு வார்த்தை.
அவர் வந்து இது ரோஷினி வந்து 10வது பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. 437 மார்க் வாங்கியிருக்கிறாங்க. அவங்க கிளாஸ்லேயே முதல் மாணவியாக இருக்கிறாங்க.
இல்லப்பா, நீங்க வேற குழப்பிடாதீங்கப்பா, வேற யாருன்னா கூட இருப்பாங்க. சாரிங்க, அவருக்கு நிகழ்ச்சி தெரியாது, தெரியல.
சரிங்க, வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.
அப்படியே இத்தீஸ் வந்து 404 வாங்கியிருக்கான்.
பக்கத்து வீட்டு நித்திஷ் வந்து 404 மார்க் வாங்கியிருக்கிறார்.
அவருக்கும் வாழ்த்து சொல்லிடுங்க.
அவருக்கும் வாழ்த்து.
ஓகே, நன்றி.
வாழ்த்துக்கள், நன்றி.
Thank you.
வாழ்க வளமுடன்.
ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இத்தீஸ், நீங்க வந்து பார்த்தீங்கன்னா மைதிலியோட birthday க்கு என்ன சொல்ல வரீங்க? அத்தீஸ் கையில அப்படியே வச்சுங்க. நான் மை கையில வச்சுங்க. அதான் அக்கில் வச்சிருக்கேன், கொடுத்தேன் நானு. அக்கில் வச்சிருக்கிறேன் மைக்க. இங்க வச்சு பேசுங்க.
மைதிலி அக்கா வந்து இன்னைக்கு பிறந்த நாள் முன்னிட்டு கேக் வெட்டுறாங்க, அது பார்க்க வந்துக்கிறோம்.
சாப்பிட வந்திருக்கான். அடுத்தது ரோஷினிக்கு வந்து பிறந்த நாள். சாரி நானே கன்ஃபியூஷன் ஆயிட்டேன், சாரி. ரோஷினி வந்து இன்னைக்கு வந்து 10ஆம் வகுப்பு தேர்ச்சியில வெற்றி பெற்றிருக்காங்க.
எங்க அண்ணனோட அம்மா நிறைய மார்க் எடுத்தது சந்தோஷம்.
ஓகே, உங்க அண்ணன் 404 மார்க் எடுத்திருக்கான்.
அவன் எடுப்பான்னு எதிர்பார்க்கல.
ஏன்னா அவன் 300 தான் எடுப்பான்னு எதிர்பார்த்துக்கிறாங்க. சோ மைதிலி கிட்ட இருந்து அப்பப்போ டிப்ஸ் கேட்டுட்டு போய் வெற்றி பெற்றிருக்காரு. ரொம்ப நன்றி. சாரி, ரோஷினி கிட்ட. ஓகே, அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா பிரசாந்த் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில வார்த்தைகள். மைதிலியோட பிறந்த நாள்.
மைதிலியோட பிறந்த நாள் என்னோட வாழ்த்துக்கள். என்ன ஒன்று அப்படின்னாக்கா, நிறைய பேர் ஒரு சில பேர் நினச்சிருப்பாங்க வீடியோ எடுத்துட்டு இவங்க எப்படி படிப்பாங்கன்னு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்து படிச்சிருக்காங்கன்னா நம்ம உடனே வாழ்த்து சொல்லணும். கோவப்படக்கூடாது, திட்டக்கூடாது. வாழ்த்து சொல்லி நம்ம வரவேற்கணும். அடுத்த ஜென்ரேஷன் அவங்க மேலும் மேலும் வளரணும்.
சூப்பருங்க, சூப்பர். வேற லெவல், வேற லெவல், வேற லெவல்ல பேசிருக்காரு. இது ரோஷினியோட
ரோஷினிக்கும் 10th படிச்சிருக்காங்க, நல்லா மார்க் எடுத்துட்டு அவங்களுக்கு நான் வாழ்த்துக்கள் சொல்றேன். அதே போல ஸ்கூல் வாத்தியார் அவங்களுக்கும் நான் வாழ்த்து சொல்றேன்.
ஏய்! அடுத்த ஐயோ, தம்பி விட்டுருக்கீங்களா?
நிதிஷுக்கும் சரி, எங்க கூட நிறைய காமெடிக்கு இந்த வீடியோ நல்லா வருவான், அவன் நல்லா இது பண்ணுவான், அவனுக்கு நான் வாழ்த்துக்கள் சொல்றேன்.
Super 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 super. Okay okay. சொல்லு இத்தீஸ், அத்தீசா இத்தீசா, மைதிலியோட பிறந்த நாளுக்கு ஒரு வாழ்த்து சொல்லிடுங்க.
Happy birthday Maithili.
Roshini வந்து 500க்கு 437 எடுத்திருக்காங்க. அதை பத்தி?
நான் ஒரு 450 வரும்னு நினச்சேன், 437 தான்.
ஓகே, 13 மார்க் குறைஞ்சிச்சேன்னு வேதனைப்படுறேன். அப்படி யாருமே வேதனைப்படல, அவர் தான் வேதனைப்படுறாரு. ஓகே, நீங்களும் 404 மதிப்பெண் எடுத்திருக்கீங்க, ரொம்ப நல்ல மதிப்பெண் தான். உங்களுக்கும் வாழ்த்துக்கள்.
Thanks.
Okay, நீங்க சொல்லுங்க, மைதிலியோட அம்மாவா இன்னைக்கு பிறந்த நாள் என்ன சொல்றீங்க?
மைதிலிக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இது போலவே அவங்க இன்னும் மேல் மேலே வளரணும், நல்ல பேரெல்லாம் வாங்கணும், அதுதான் என்னோட ஆசை.
ஏன் இப்ப வச்சுக்கிற மைதிலின்றது நல்ல பேர் தானே?
வெளியே
வெளியே நல்ல பேர் வாங்கணுன்றாங்க. நான் என்ன நினைச்சேன்னா மைதிலின்றது நல்ல பேர் தானே, அதனால நினைச்சேன். ஓகே, இன்னைக்கு வந்து இது ரோஷினி வந்து பார்த்தா சிறப்பு, 500க்கு 437. அதை பத்தி?
500 இந்த மூணு பேர்லயே ஃபர்ஸ்ட் 400க்கு மேல மார்க் வாங்கினவங்க.
அது ஏன் என்னத்தையும்
இல்லை, அது ஒரு பெருமை.
அது ஒரு பெருமை அப்படின்னு சொல்றாங்க.
அது ஒரு பெருமை. ரொம்ப சந்தோஷமான விஷயம் அது.
அப்படியே வந்து நம்ம தம்பியும் நல்ல மதிப்பெண் எடுத்திருக்காரு, இத்தீஸ்.
ஆமா, இதிஷ்க்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
ஓகே, அடுத்ததான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்க அம்மா வந்து ஒரு சில வார்த்தைகள்.
இல்லை, அப்படி சொல்லக்கூடாதுமா.
அப்படி சொல்லக்கூடாது, அங்க சொல்றாங்க பாருங்க.
எனக்கு சொல்லக்கூடாது, இல்லை சொல்லக்கூடாது, அவரே சொல்லக்கூடாதுன்ட்டாரு.
இல்ல உங்க மனசுல பட்டு சொல்லுங்க. இல்ல இது பிடிங்க, இதை
ஆஹா, உங்க பொண்ணு வந்து உங்க பேத்தி வந்து 437 மார்க் வாங்கினதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு
அவ்வளவுதான், அவரே சொல்லித்தராரு.
அதே அங்கேயே சொல்லிட்டாங்க. ஓகேங்க, இப்போ நானும் அதே தான் வந்து பார்த்தீங்கன்னா மைதிலிக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அதை நாங்கள் காலையிலே எழுந்து சொல்லிட்டோம். இருந்தாலும் இந்த வீடியோ மூலியமா வந்து இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அடுத்ததான் ரோஷினி, நான் சொல்லவே வேண்டியது, அவ்வளோ சந்தோஷப்பட்டேன். ரொம்ப நாளுக்கு அப்புறம் எனக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு செய்தி. அந்த கொஞ்சம் அழுந்துருவேன் நான், அதை நான் கண்ட்ரோல் பண்ணிக்கிறேன். ஸோ 437 நான் எதிர்பார்க்கல. ஸோ ரொம்ப அருமையாக மதிப்பெண் எடுத்திருக்காங்க, அவங்களுக்கும் நன்றி. இத்திசும் வந்து பார்த்தீங்கன்னா 404 சளைக்காமல் எடுத்திருக்கான், அவனுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இந்த வீடியோவை பார்க்குற எல்லாரும் இந்த குழந்தைங்களுக்கு வந்து ஒரு வாழ்த்து சொல்லுங்க. நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு வாழ்த்தும் இன்னும் அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா உற்சாகமாக படிக்க வைக்கும். பொறுமையாக இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு உங்கள் எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அடுத்தது ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன், இன்னொரு நிகழ்ச்சி இருக்கு, பிரம்மாண்டமான நிகழ்ச்சி இருக்கு, அது கிராண்டா பண்ண போறேன்னு சொல்லியிருந்தேன். அந்த நிகழ்ச்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தங்க மகள் குடியாத்தம் யூடியூப் சேனல் கிட்டத்தட்ட 99,650 சப்ஸ்கிரைபருக்கு மேல கடந்துட்டு இருக்கோம். ஸோ இன்னும் ஒரு 350 சப்ஸ்கிரைபர் வந்துட்டா 1 லட்சம் சப்ஸ்கிரைபரை நம்ம ரீச் ஆக போறோம். நம்ம ஆல்ரெடி குடியாத்த குமார் யூடியூப் சேனல்ல 7.5 லட்சம் சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணிட்டோம். இருந்தாலும் இது வந்து சின்ன குழந்தை, இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 லட்சத்தை வந்து கடக்குது அப்படின்னும் போது நம்ம அதுக்கான அங்கீகாரத்தை கொடுத்தாகணும். விரைவில் வந்து ஒரு பிரம்மாண்டமான நிகழ்ச்சி நடத்தலாம் அப்படின்னு நாங்கள் பிளான் பண்ணிட்டு இருக்கோம். சீக்கிரமே இந்த வீக்குள்ளவே அந்த 350 சப்ஸ்கிரைபரை எட்டி 1 லட்சம் என்ற இலக்கை நம்ம அடைஞ்சிருவோம்னு நினைக்கிறேன். அது அடைஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா இன்னும் பெரிய இன்னும் டீம் நிறைய இருக்காங்க வெளியில, அவங்க எல்லாரையும் வச்சு ஒரு புது இடத்துல வந்து அந்த நிகழ்ச்சியை நடத்தலாம்னு இருக்கேன். தொடர்ந்து எப்பவும் போல எங்க குடும்பத்துக்கு நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. உங்களை இன்னும் என்டர்டைன்மெண்ட் பண்ற மாதிரி நிறைய வீடியோஸ் நாங்கள் வந்துட்டே இருக்கோம். இப்போ கேக் வெட்டுற celebration இருக்கு, வாங்க பார்க்கலாம். ஸோ 2 பேர் 3 பேர் சேர்ந்தே வெட்டட்டும், ஒரு நல்லா இருக்கும். 3 பேர் சேர்ந்தே வெட்ட சொல்றேன். 3 பேர் சேர்ந்தே வெட்டுங்கப்பா. அப்பா நீங்க எதுவுமே சொல்லவே இல்லை, அது நீங்க ஒரு வார்த்தை சொல்லிடுங்கப்பா, அப்படியே ஏறிட்டோம். ஸோ மறந்துட்டு நான் அதை
சொல்லட்டுமா?
நீங்க ரெண்டு பேரும் சொல்ல வேணும்.
இல்லை ஒவ்வொருத்தர சொல்லிட்டோம், சொல்லுங்க.
என் birthday க்கு வந்து நானே வந்து எனக்கு விஷ் பண்ணிக்கிறேன். அப்புறம் ரோஷினியை பத்தி சொல்லணும்னா, நாங்க வந்து அவளை ரொம்ப சொல்லிட்டே இருந்தோம், நீ 400க்கு மேல எடுக்கணும் எடுக்கணும் அப்படின்ட்டு. அவளும் வந்து சவாலா நேத்து திருவிழாக்கு போயிட்டு வரும்போதெல்லாம் சொல்லியிருந்தா, நான் 400க்கு மேல கண்டிப்பா எடுத்து காட்டுறேன் பாரு அப்படின்ட்டு. 400 அவ சொன்னது டார்கெட்டு 400, ஆனா அதை விட 37 அதிகமா எடுத்து நான் அவ சொன்னதை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டா. அப்புறம் இதீஸை பத்தி சொல்லணும்னா, அவன் எப்ப பாரு எங்க கூடவே தான் விளையாடிட்டு இருப்பான், எங்கன்னா கடைக்கு போனாலும் கூடவே வந்துனே இருப்பான்.
அப்படி இருந்து இவ்வளவு மதிப்பெண் எடுத்திருக்காருன்னா ஆச்சரியமா இருக்குது.
அப்படி இருந்து இவ்வளவு எடுத்தான்றது எங்களுக்கு ரொம்ப வந்து ஷாக்கிங்கா இருக்கு, எல்லாருக்குமே ஷாக்கிங்கா இருக்கு. All the best.
Okay okay, நீங்க சொல்லுங்க. அவங்க கொஞ்சம் கூச்சம், கொஞ்சம் சொல்லுவாங்க, சொல்லிவிடுவாங்க.
அவங்க birthday விஷ் பண்ணிருக்கேன்.
ஃபர்ஸ்ட் மைதிலிக்கு வந்து happy birthday.
Happy birthday.
Thank you.
நீங்க வந்து 437 மதிப்பெண் எடுத்திருக்கீங்க. ஸோ எப்படி இது உங்களால முடிஞ்சது அப்படி சொன்னீங்கன்னா நிறைய பேர் உங்களை ஃபாலோ பண்றவங்களுக்கு அது ஒரு மோட்டிவேஷனா இருக்கும்.
நான் வீடியோ பண்ணுறதுனால நிறைய பேர் சொல்லுவாங்க, வீடியோ பண்ணுறதுனால சரியாக படிக்க மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் நல்லா படித்து நல்ல மார்க் தான் எடுத்திருக்கேன். இது எனக்கு போதும்.
எனக்கு வந்து நிறைய கமெண்ட்ல வந்து உங்க பிள்ளைங்களை வந்து நீங்க வந்து வீடியோ பண்ண வைக்கிறீங்க, இதனால அவங்க மதிப்பெண் குறைஞ்சிட போகுதுன்னு சொல்லிட்டு அன்மோட்டிவேஷனா பண்ணாங்க. அதுதான் எனக்கு மிகப்பெரிய சவாலா இருந்தது. ஸோ அதையும் தாண்டி என் குழந்தை வந்து மதிப்பெண் எடுத்துக்கிறதுக்கு வந்து எனக்கு ஒரு பெருமையா இருக்குங்க. தேங்க்யூடா செல்லம், thank you.
நிதிஷை பத்தி சொல்லு.
Nitish 404 எடுத்திருக்காரு. நிதிஷ் யாருன்னு தெரியல இல்லையா?
அவங்க ரெண்டு பேரும் கூட ஒரு போட்டியே இருந்துச்சு, நீ ஃபர்ஸ்டா நான் ஃபர்ஸ்டா அப்படின்னுட்டு.
இல்ல இல்ல, கரெக்டான போட்டி. ஏன்னா பெண்கள் வந்து கொஞ்சம் எப்பவுமே ஒரு படி அதிகமா படிப்பாங்கன்னு ஒரு சர்வே சொல்லுது. அதனால அவங்க அதிகமா எடுத்தாங்க. ஒன்றும் டிஃப்ரெண்ட் இல்லை, 30 சில்லற மார்க் தானே. ஸோ அதுவும் ஒரு வெற்றிக்கான இதுதான். ஸோ ரெண்டு பேருமே +1 +2ல நல்ல மதிப்பெண் எடுக்கணும்ட்டு இந்த நேரம் மீண்டும் நான் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். ஓகே, கங்க்ராச்சுலேஷன். ஸ்டார்ட் பண்ணுங்க. இது வச்சுக்கணும் கையில, பாட்டு பாடும்போது தேவைப்படும்.
எப்படிடா?
ஓகே, ரெடி? எல்லாம் மூணு பேர். இப்போ என்ன சொல்றேன் நானு? birthday சொல்லிடுவோம். சரி, ஓகே.
அது என்ன?
இல்லை, இன்னும் வெட்டவே இல்லையே, இருங்க, இன்னும் வெட்டல, இருங்க.
Happy birthday to you,
Happy birthday to you. Happy birthday to you.
to you.
Happy birthday to Mythili. Happy birthday to you. அதே மாதிரி ரோஷினிக்கும் வாழ்த்துக்கள், தம்பிக்கும் வாழ்த்துக்கள். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபருக்கு கொடுத்துருங்க.
சப்ஸ்கிரைபருக்கு இது வந்து மூணு celebration சார்பா சப்ஸ்கிரைப்.
சப்ஸ்கிரைபர்களுக்கு, ஃபாலோவர்ஸுக்கு. நீங்க இதை இன்ஸ்டால பார்த்தீங்கன்னா ஃபாலோவர்ஸ், சப்ஸ்கிரைபர்.
யூடியூப்ல பார்க்கும்போது சப்ஸ்கிரைபர். நெக்ஸ்ட்
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்புறம் கொடுக்கலன்னு நினச்சிக்கூடாது, இது முன்னாடியே இருக்கு. இது கடைசியாக சசி என்ன பாஸ்ல எடுத்துன்னு போயிடுவார்.
உங்களுக்கே முன்னாடி.
இரு இரு இரு. ஸோ வாழ்த்துக்கள், அப்படியே இருங்க. உங்களுக்கு வாழ்த்துக்கள் ராஜா, உனக்கு வாழ்த்துக்கள். ஓகே, ஓகே, இதை கொடுத்துரு உங்களுக்கு. ஸோ ரொம்ப நன்றிங்க. இதை முடிச்சிடலாம் வீடியோவை. ரொம்ப நன்றி. உங்களுடைய எத்தனையோ வேலைக்கு நடுவில் எங்களுடைய சேனலுக்கு வந்து இந்த வீடியோவை முழுமையாக பார்த்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் எங்கள் குடும்பத்தின் சார்பிலும் என் சார்பிலும் நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்து மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதாவது கிஃப்ட் கொடுக்குற, ஆமா கிஃப்ட் பதிவாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. யாருண்ணா இதை?
Happy birthday Mythili.
birthday தானா?
மூணு பேருமே
birthday 3 பேருக்கு சேர்ந்து கேக் கொடுத்துருக்காரு.
மூணு இல்ல, ரோஷினிக்கு தனியா சாக்லேட்.
ஓகே, நன்றி. அப்படியா? சாக்லேட். Okay okay
அப்ப நானே
437 மார்க் வந்து ரொம்ப சந்தோஷமா சாக்லேட் சாப்பிடுமா?
okay okay, வேற ஓகே, க்ளோஸ் பண்ணிடலாமா? சரி, Okay.
That's all.
மீண்டும் இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கும் மாதிரி உங்களிடம் விடைபெறுவது குடியாத்த குமார். டாடா பாய் பாய். எல்லாரும் பாய் சொல்லுங்க. பாய்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.